Hello everyone, உங்களோட லைஃப்பில் அபண்டன்ஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ஸ்விட்ச் கோட் நம்பர் இது. இந்த நம்பரை வந்து நீங்கள் நிறைய விதங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் லெஃப்ட் சைட் ஆஃப் the பாடியில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. மோஸ்ட்லி நீங்கள் இந்த ஹேண்டில் வந்து டூ ஒன் நைன் ஜீரோ அப்படின்னு இந்த இடத்துல எழுதிக்கோங்க. இது வந்து நீங்கள் ரெகுலராக எழுதிட்டு வரப்ப இதோட பலனை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதோட இந்த காம்பினேஷன் ஆஃப் the numbers தான் இதில் மேட்டரே. இது வந்து டூ அப்படிங்கிறது வந்து மூணை ரெப்ரசன்ட் பண்ணுது. இது வந்து இந்த மூணு அப்படிங்கிறதே நம்மளோட இமேஜினேஷன், நம்மளோட திங்கிங் அதை ரெப்ரசன்ட் பண்ணுது இல்லையா. இந்த ஒன்ங்கிறது வந்து சன், இது வந்து நம்மளோட ஆத்மா, நம்மளோட சோலை பற்றின விஷயங்களை இது டினோட் பண்ணுது. நெக்ஸ்ட் நைன் இதில் இன்க்ளூட் ஆயிருக்கு. நைன்ங்கிறது வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய நம்பர் இது. இது வந்து நம்மளோட இமோஷன்ஸ், நம்மளோட அட்வென்ச்சர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு அதில் தீவிரமாக இருக்கோம், ஒரு குறிக்கோள் அடையிறதுக்கு எந்த விதமான தீவிரத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது இந்த நைன்ங்கிறத நம்பர் ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த டூ ஒன் நைன் ஜீரோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டில் வர ஜீரோ. இதை டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா த்ரீ வரும். த்ரீ அப்படிங்கிறது குருவை ரெப்ரசன்ட் பண்ணுது இல்லையா. இந்த குரு அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான லக், ப்ராஸ்பரிட்டி அண்ட் அபண்டன்ஸை கொடுக்கக்கூடிய எல்லா ஆஸ்பெக்ட்லையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா கிடைக்குது இந்த த்ரீ அப்படிங்கிறது. அதனால இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த ஃபீல்டில் தான் அப்படின்னு இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு எந்தெந்த விதங்களில் ஒரு நிறைவு தேவை, ஒரு ப்ராஸ்பரிட்டி அண்ட் அபண்டன்ஸ், அந்த மாதிரி பிரம்மாண்ட வளர்ச்சி தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பரை யூஸ் பண்ணி பாருங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அதோட பலன்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.